முக்கியமான ஒரு வேலையை வந்து நிறைவேற்ற போகிறேன். அம்மா கோல் எடுத்தா என்னண்டாக்கா அனுவிட்டுக்கா போ, இப்போ சமையல் நேரம் சரியா இப்போ போகிறாண்டா. இஞ்சால அம்மா தான் பார்த்தீங்க இப்போ என்ன விட்டது ஒருக்கா போ ஏஞ்சல் ஏஞ்சல் என்ன சாப்பிட்டது இப்போ என்ன சமைக்கணும்னு எல்லாம் பார்த்து கொண்டுற சொல்லி ஏஞ்சுமா
பத்து மணிக்குள்ள சமயம் முடிச்சு.
கெட்டிக்காரு பார்த்தீங்களா? கேட்டுட்டு சாப்பிடுவீங்களா? வீட்டு சாப்பாடு இல வகையெல்லாம் சாப்பிடணும். இப்போ நேரம் பத்து மணி ஆகுது. அனுவிட்டு சொல்லி இப்போ தான் வந்தேன், அப்படி பதினெட்டு மணி ஆகும்னு சொல்லிட்டு வாய்ஸ் நூறு பார்த்தீங்களா அம்மா அந்த அவசரத்தை. ஹலோ, ஓ குத்தரிசி சோறு எல்லாம் சமைச்சு, மற்றது நாட்டுக்கோழி கீரை மாவே என்ன சொன்னால் இதையே சாப்பிட்டா ஆளை பெருட்டியே வச்சுட்டு இருக்கிறோம். என்ன டாக்டர்கிட்ட போனால் இனி ஊசி போடுவேன், சாப்பிடாம விட்டால். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி முக்கியமான ஒரு வேலையை வந்து நிறைவேற்ற போகிறேன். அது எது என்று சொன்னால் எங்கள் அம்மா சொன்னதுக்காமையே அம்மா சொன்னதுக்காமே எது சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் ஃபோர் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேணும். ஸ்பெஷலி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஷேரு என்னுடைய மகனுடைய பர்த்டே என்றைக்குன்னு சொல்லிட்டு பேர் மாதிரி சொன்ன மாதிரி நான் மறந்துட்டேன். ஸோ அப்போ நேற்றைய தினம் என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணாலும் அந்த நபருடைய பர்த்டே இன்றைய தினம் நான் ஸ்பெஷலாக வாழ்த்துகிறேன். உங்களுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். jolly vlog சேனல் ரீதியாக உங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எப்போவுமே நீங்களும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இப்போ நேரம் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதே முக்கால். அதாவது வந்து இப்போ நான் சொல்ல போகிறதான சம்பவத்தை கேட்டாலே ஆச்சரியமாக இருக்கும், இப்படி நடக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மைதான் மக்களே, நம்பித்தான் ஆக வேணும் என்று சொன்னால் சாட்சியோட காட்ட போகிறேன். இப்போ நேரம் ஒன்பதே முக்கால். நேற்றைய தினம் நீங்கள் அனு பிளாக்ல போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து எங்கள் ஏஞ்சுமாக்கும் தம்பி குட்டியனுக்கும் ஒரு ஆளுக்கு சக்தி, அப்புறம் வந்து ஒரு ஆளுக்கு நைட்டோவாங்க அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தங்களை பார்த்து அதே நேரம் பார்த்துக்கணும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். உண்மைக்குமே நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அப்புறம் புத்திமதி சொல்கிற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. உண்மைக்குமே அவர்களுக்கும் வந்து உங்களோட நன்றியை தெரிவிக்கணும். வேண்டும். ரெண்டு குட்டிகளையும் நீங்கள் நேசித்து மேலே நல்ல ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திமதி அறிவுரை எவ்வளவோ எல்லாம் அந்த வீடியோக்களை கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறீங்க. அப்போ அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நேரம் ஒன்பதே முக்கால். இப்போ பாருங்க, நீங்கள் நேற்றைய தினம் பார்த்து அந்த குட்டி எங்கே வந்து இப்போ நித்திரா ஓடுறாருன்னு பாருங்க.
வேறு நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து கதை சொல்கிறேன். பார்த்தீங்களா, காலையில் வந்து நாங்கள் இன்றைக்கு பன்னும் டீயும் தான் நான் சுவாசனை சாப்பிட்டு கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்த் வந்து மோட்டார் சைக்கிளில் ஃபோன் அடிக்க என்னண்டாக்கா ஒரே அழுகையாம் என்னென்னு சொன்னால் அப்படி மோட்டார் சைக்கிளை காட்டி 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 இப்படி இதால் போ சொல்லின்னு சொல்லி. அப்போ வசந்த் என்ன செய்திருக்குது, சரி அப்போ நெஞ்ச தான் அதாண்டி சொல்கிறான்ட்டு நேரடியாக அஸ்டினையும் போய் கூட்டிக் வந்து சரி சின்ன பிள்ளைங்களை பெம்பெல்லாம் விடுவோமான்னு சொல்லி போட்டு நேரம் எங்கண்ட வீட்டை தாண்டி அன்ஷியா அக்கா வீட்டு அஸ்டின்ட்ட கூட்டு கொண்டு போவோம். ஆளுக்கு இப்போ பாருங்க பாதையெல்லாம் தெரிஞ்சிட்டு அதில் சரியா அங்கண்ட அந்த வளைவு திரும்புகிற இடத்துக்கிட்டே ஆளுண்டு கையை காட்டி காட்டி அம்மா அம்மான்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வசந்துக்கு அது ஆச்சரியமாக போயிட்டு சரியென்னு அதையும் தாண்டி அஸ்டினையும் கூட போய் அஸ்டின்டே சனிக்கிழமை தானே அவர் நல்லா நித்திர போயிட்டார். அப்போ வேறையில சரி இங்கே கொண்டு வந்து கேட்டுக்க விட்டதான் தாமதம் ஓடி வந்துட்டார். அப்போ நான் சொன்னது இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய ஆளுக்கு என்ன பொழுதுபோக்கில் இப்படி ஓடி வர தன் அக்காவே அம்மாவே எல்லாம் விட்டுன்னு சொன்னோம். நல்ல ஒரு சந்தோஷம் ஆளுக்கு வந்து கோழியை பார்த்து விளையாடி பெரியப்பாவோட உம்பா பார்க்கணும் அது இதுன்னு சொல்லி நல்ல அட்டகாசமாக விளையாடினேன். அப்போ நான் பார்த்தா கொஞ்சம் நித்திரை போகிற மாதிரி இருந்துட்டேன். ஆளை நல்லா நித்திரையும் ஆகி போட்டு சரியண்டு போட்டு அப்படியே இருக்க அம்மா கோல் எடுத்தா என்னண்டாக்கா சாதனி இப்போ என்ன செய்கிறான்டா. நான் சொன்ன அம்மா தம்பி குடியன் வந்தாரு அம்மாட்ட நான் விடியவும் வந்துட்டோம். நான் சொன்ன விடியவுமே ஆள் வந்துட்டாருன்னு சொல்லி அப்பா சொன்னேன் இப்படி நித்திரானா சரி இப்போ எனக்கா அனுவிட்டு அப்போ ஆளுக்கு என்ன இப்போ சமையல் நேரம் சரியா இப்போ போனாண்டா என்ன அரிசி சோறு போடுறா என்ன சமைக்கிறான்னு பார்ப்பேன்னு சொல்லி சொன்னான். அப்போ உண்மைக்குமே அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஞ்சல்லுன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு உயிர். நேற்றுலாம் அம்மாவுக்கு நேற்று முந்தின நாள்லாம் அம்மா அந்த மேனிலேயே சரியில்லை, இது இப்படி சத்தி எடுக்குது கொண்டு மற்றது கொண்டு இப்படி வயிற்று அப்படியா இருக்குன்னு சரியான மனநிலையும் அம்மாக்கே குழம்பிட்டுது. அப்போ சரியாண்டி இப்போ அம்மா சொன்னதுக்கு அமைய இப்போ சரியான நேரம் பத்து மணி ஆகுதுனேக்க அவ என்ன சொல்கிற தம்பி குட்டியை மிஞ்சா நிற்கிறார். ஆனால் கடற்கடன்னு மதிய சமையலுக்கு தான் ஒழுங்கு செய்வா. அப்போ போய் பார்ப்போம் இப்போ காலையில் ஏஞ்சலுக்கு என்ன சாப்பாடு கொடுத்துருக்குறா, மற்றது வந்து என்ன அரிசி சமைக்க போகிறான்னு அம்மா சொல்லியிருந்தா. வெள்ளை அரிசி தான் ரைஸ் குக்கரில் தான் அனு வந்து சமைக்கிறா. அப்போ வெள்ளை அரிசியெல்லாம் போடாதேன்னு சொல்லி பார்ப்போம். மூமெண்ட் தலையாட்டினோம் அம்மா நேற்று அரிசியும் வேண்டி கொடுத்தவாவாம். அப்போ என்ன எல்லாம் செய்கிறான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அப்போ நானும் ஏஞ்சல் குட்டியும் இருக்கா பார்த்தா போயிடும் என்ன மாதிரி இருக்கிறான்னு சொல்லிட்டு அப்போ போய் நேரடியாக அம்மா அந்த விருப்பத்தை நேரடியாகவே போய் பார்த்துட்டு நானும் ஏஞ்சல் குட்டியை பார்த்துட்டு அப்புறமா வருவோம் என்ன நடக்குது சம்பவம். அப்போ ஆள் நல்ல நித்திர போகிறார். சரி நான் இப்போ டக்குன்னு போயிட்டு வேற நாலு ஒரு ஆளை பொறுப்பாக விட்டுட்டு இங்கே பாருங்க அஸ்வின் குட்டி சரியாக எனக்கு நேரம் பார்த்து கொண்டு இருங்கோ சரிதானே. சித்தி போனேன் விட்டுட்டு போகிறேன் சரியோ. டக்குன்னு அழுதாருன்னு சொன்னால் கோலடங்க ஓடி வரேன். அப்படி ஆள் எனக்கு தெரிஞ்சு இப்போ கிளம்ப மாட்டார் போல கிடக்குன்னு நல்ல வேனையும் கூட்டி விட்டு கிடக்குது. நல்லா நித்திர போறாரு இருங்கோ பார்த்துக்கோனே. நான் தம்பி குட்டியை பாருங்கோ போட்டு வரேன். என்ன விடியும் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்கிறீங்க?
ஆ தம்பி குட்டி போட்டு அப்போ பிடிக்காது.
ஆ எங்க நான் ரெண்டு பேரையும் மேலே வருத்தம் பார்க்க வந்தேன். நான் தம்பி குட்டியை மேஞ்சுமாவே எங்க உங்கொண்ட குறும்பு தானே பையன்.
சரியா குறும்பு தரப்படி விடிய காலம்
ஏனையும் காலியாக இருக்குது. அப்போ எங்கே போயிட்டார்
இப்போ என் சொல்ல தேவையில்லை, அவர் யார்கிட்ட விட்டோம். அவர் வந்து காலம் முடிய அளவுக்கு கிட்டுட்டார். வசந்தோட இருந்து இங்கே கிராண்டில் விளையாடக்கி அவருக்கு முகம் சரியில்லை பெருசா.
என்னன்னு?
ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கு வச்சு வளர்க்குற கொஞ்சம் கஷ்டம் இல்லை.
ஆனால் அங்கே வந்து என்ன பொழுதுபோக்கு கொண்டிருந்தவர் சொல்லு.
அது ஊட விட்டு வாசலால கொண்டு போனதா வசந்த், அது ரோட்டால கொண்டு போ, அம்மா அம்மா அம்மான்னு குழந்தைகளை வளர்த்துட்டுட்டான்.
ஆ இப்போ உடம்பும் தெரிஞ்ச வந்துட்டு ஆளுக்கு.
ஓ உடம்பு எனக்கு இடம் தெரிஞ்சா நடந்து கூட்டி போகிற அளவுக்கு வந்துருவோம். ஏன்னா அந்த காணி இடங்கள் எல்லாம் நான் அப்படி வச்சுக்கிறேன்.
அப்போ வீட்டை வந்தவர்கள் என்ன செய்து நாங்கள் நாங்கள் பணம் சாப்பிட்டு கொண்டு கொஞ்சம் தானே பணசை கொஞ்சம் பறிச்சு தண்ணி சாப்பிட்டார்.
ஆ
புறம் கோழியெல்லாம் தண்டாக ஓடி ஓடி போனார். பிறகு பார்த்தா பெரிய பாக்கார தூக்கி கொண்டு போய் அது கிளம்பி நாங்களும் இப்போ சரியான கட்டுப்பாடு ஆளுக்கு ஒற்று இதுவுமே இப்போ வந்து கொடுக்குறேன், நீ என்னென்னாலும் கேட்டு தான் கொடுக்குறேன்ட்டு.
ஆ ஆமாம்
அப்போ சரியாண்டு எல்லாம் அது கால கால ஓடி திரிஞ்சு போட்டு நல்ல நித்திரை.
தெரியும்.
ஓ நல்ல நித்திரை போயிட்டார். சரியாண்டு இப்போ சுவாச பார்க்க விட்டுட்டு இஞ்சால அம்மா தான் இப்போ அதையும் பெண்ணை விட்டது. ஒருக்கா போ ஏஞ்சல் ஏஞ்சல் என்ன சாப்பிட்டது இப்போ என்ன சமைக்கணும்னு எல்லாம் பார்த்து கொண்டுற சொல்லி.
ஆ அம்மா மாறி மாற வச்சிடலாம். ஆ இன்றைக்கு
ஏஞ்சுமா இப்போ ஓகே பிள்ளைக்கு? ஆ ஓ முகத்தின் பிரகாசத்தை பார்க்க தெரியுது, வடிவாக இருக்கிறாண்டு ஏஞ்சுமா இங்கே பாருங்க பாப்போம்.
அவர் இப்போ குளிச்சிருக்கா.
ஆனால் ஆளுக்கு ஒரு கவலை கிளாஸுக்கு போகலையேண்டு.
ஓ இன்றைக்கும் வந்து உண்மைக்குமே வந்து இருக்குது டான்ஸ் கிளாஸ் அங்கே நர்சரியில் பழக்கினோம்.
ஆ
அப்போ இன்றைக்கு விடையில்லை, நேற்று இதுதானே, இன்றைக்கும் விடையில, நாளைக்கு உடம்பு நிலையை பார்த்து விடுவோம்.
ம் கொஞ்சம் ஆளை தென்பு படுத்தி போட்டு நான் அப்போ இன்றைக்கு என்ன சமையல் நடக்குது?
இன்றைக்கு சமையல் வந்து ஒன்பதரை பத்து மணிக்குள்ளே சமையல் முடிச்சு.
கெட்டிக்காரு பார்த்தீங்களே. அப்போ தம்பியை வேண்டாம்
ஏன்னா தம்பி குட்டி வந்து உங்கள்கிட்ட கொடுத்த கையோட நான் சமைக்க வளர்க்குறேன், என்ன பூரா விட மாட்டேன்.
பாட்டு.
வசந்தம் இல்லையല്ലോ, வசந்தம் ரெண்டா பிரச்சனை.
ஓ இனி நீங்கள் உங்களுக்கு தான் கொஞ்சம் பொறுப்பு கூட. நாங்களை வசந்து கடை அலுவல் பார்க்குது அப்போ.
ஓ வசந்த் வடியாவும் போட்டுது, தம்பி குட்டியை கொண்டு இறக்கிட்டு போட்டுது.
ஆ
அப்போ நான் மேஞ்சம்மா தானே மழை ரெண்டு சமைச்சாச்சு. என்ன சமையல் ரெண்டு பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு,
பிறகு நம்ம சொன்ன வண்டி போய் என்ன அரிசி இப்போ தான் சரியா பார் சமையல் நேரத்துக்கு விட்டுருக்கேன், என்ன அரிசி போடுறான்னு பார்த்துக்கோன்னு சொல்லண்டு.
சரியா குத்தரிசி, கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் கீரை, அப்புறம் நாட்டுக்கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி என்ன அம்மா சொல்லிட்டா.
ஓ புற என்ன? ஆ அப்போ இனிமே வாம எல்லாம் சாப்பிடுவா.
ஓ இனி சாப்பிடுவா.
நே பயம் நேற்று உங்களோட வீடியோக்களை அங்கே உங்களோட உஷா அம்மா ஆ ஃபோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறா.
பையன் புறையிலர் கோழி கொடுக்க மாட்டேன்.
சின்ன வயசில் அது வேணாம் இது வேணான்னு கொடுக்கக்கூடாதாம், அவன் இஷ்டத்துக்காக வடிவா கவனம் எடுக்க சொல்லி சாப்பாட்டில் ஓ வெறுட்ட சொல்லி சொன்னது.
அது தெரியுதானே இது ஆ இது அம்மா இங்கே வந்து நின்றவா தானே தெரிஞ்சிருக்கு மேஞ்சம்மா அந்த குணம்.
இனி ஏஞ்சுமா எல்லாம் சாப்பிடணுமா, சாப்பிடாட்டா ஒரு கிளாஸுக்கும் விடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது.
ம் ஏன் சாப்பிடுவா. ம் மற்ற குழந்தைகளுக்கு நாவல் பழம் மற்ற ஒரேஞ்சும் கொடுக்கக்கூடாது சின்ன பிள்ளைகளுக்கு.
ஓ மாம் நேற்று கமெண்ட்ஸில் நானும் பார்த்தது.
ஓ அது அப்படின்னா ஏன் பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு ஒரேஞ்சு வந்து கொடுக்கக்கூடாது.
நான் பால் குடிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு இன்ச் நாங்கள் வீட்டை வந்தால் ஒரே ஒரு இன்ச்சை கொடுக்குறது.
எப்படி ஒரேஞ்சு சாப்பிட்டு
மற்ற நான் கடைசியாக நாவப்பழம் நான் கொடுத்து விட்டேன்.
நாவல் பழமும் சாப்பிட்டா அப்புறம் சீரியல் மோனாக்கோ கேட்கறக்கே முதல்ல எழுந்தவா எழுந்தவா அனு மாம்பழம் தம்பி கொடுக்காங்கன்னா மந்தமாக்கிடுமா.
ஆ
ஆனால் உண்மைதான், அது சரியாகி
பார்த்தீங்க அவன் என்ன பிள்ளை சாப்பிடுதுன்னுட்டாக்கா நான் அப்படி கொடுக்கக்கூடாது, சாப்பிடுதல் அதில் விரும்பி ஏண்டுட்டு அதையும் கொடுக்கக்கூடாது.
கொடுக்க
நிறைய அதை இதை வேண்டாமன்னு சொன்னோன்னா அதை நாங்கள் அப்படி செய்யவும் கூடாது.
ஓ
அதை நீங்கள் அனுபவத்தில் வச்சுருந்தா சரி ஏதோ.
உண்மைதான்.
ஆனால் இப்போ வா சத்தியோட நல்ல ஆள் இலக்கழிஞ்சு போட்டா நீ ஒரு அனுபவம் இருக்கும்.
ஓ அது என்ன தெரியல, இப்போ இந்த மாதம் பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் இப்படித்தான், ஆத்தம்மாக்கும் அப்படித்தான்.
ஆ
பதினேழு கொண்டே மருந்து எடுத்தது என்றவர் அவருக்கு அவாக்கும் சத்தி ஆத்மா. இப்போ வந்துட்டு தான் போகிறான்.
சத்தியா?
தெரியாத மெல்லி சாப்பிட்றாரு.
ஆ, ஒரு நாள் சத்தியோடையோ
ஆ பாப்பா ஆ ஒரு நாள் சத்தி ஒரு மண்டை மட்டும் கூட காத்துக்கணும்.
அம்மாளையா அப்படி சாப்பிட்டு
அதான் சரி வருத்தங்கள் வந்து தாக்கி பிடிக்க மாட்டோம்.
அதுதான் அதுதான். வேணும் இப்படி ஏன் சோடா குடிச்சிட்டு இருக்கா? வெள்ளை சிவப்பு பற்படி அளந்துக்கிட்டு இருக்கா. சொன்னதான சிவப்பா கிடக்கு.
இப்போ ஏதோ விளையாடி இருக்கிறா.
ஆ,
அவ சோடானு கொடுக்க கூடாது.
அதோட பன்னெண்டாந்தேதி ப்ரோக்ராம் இல்லை ஏஞ்சு குட்டிக்கு.
ஓ பன்னெண்டாம் தேதி வந்து பெரிய ப்ரோக்ராம்
ஏன்னா அப்போ அதுக்கு தயாராகணும் ஏஞ்சுமா. அதுக்கு என்ன செய்யணும்னா பிள்ளை படிவா சாப்பிட வேணும்.
சாப்பிடுவோம்.
எல்லாம் சாப்பிடுவியே நீ?
சும்மா இப்போ வாங்க தான் மழை மலண்டு இப்போ சமைக்கிறார்.
ஏஞ்சுமா சாப்பிடுவீங்களே நீ? இங்கே இந்த வீடியோவை எல்லா டாக்டர் மேரும் பார்த்து கொண்டிருக்கிறான்.
சொல்லுங்க வேறு.
சரியா?
ஐயோ மருந்து பிறகு சிரிப்பு என்னன்னா இல்லையண்டா ஒரு சிலர் தண்ணி வந்து இவ்வளோ மருந்து குடிக்கிறாரு.
ஆ, என்ன உண்டு? ம்
அன்றைக்கு டாக்டர் ஆஸ்பத்திரியில் வச்ச பிறகு சொல்லிட்டார்.
ம்
பக்கத்தில் டாக்டர் எப்படி போகலன்னு தெரியா மருந்து.
அதான் இப்போ இனிமேல் என்ன சொல்லுவேன், ஏஞ்சுமா சாப்பிட அந்த சாப்பாடு வேணாம் இந்த சாப்பாடு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு விடுவோம்.
ஓ சொன்னார்.
ஏன்னா நிறைய டாக்டர் மேர் நிறைய டாக்டர் மேரும் பார்ப்பினோம்.
அப்படிதான் ஃபோன் நம்பர் தந்தார்.
பார்த்துட்டு எங்கண்ட வீடு தெரியும் தானே, அந்த அட்ரஸுக்கு வரட்டும்.
ஆ ஆ
பெரிய பெரிய ஊசி எல்லாம் கொண்டு வந்து.
அவர் சொன்னார் ஃபோன் நம்பர் தந்துட்டு இவ சாப்பிடாட்டி ஃபோன் பண்ணட்டா மிந்தல ஊசி வச்சிருக்கிறாராம்.
ஆ ஓ வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன். நூறுரூவா ஃபோன் நம்பர் இருக்குதானே,
ஆ நல்ல பிள்ளை சொல்லிட்டு இப்போ எல்லாமே கட்டுப்பாடு ஒன்றும் வாங்கி தர சொல்லி கேட்க மாட்டுது என்னம்மா.
எல்லாம் சாப்பிடு
இப்போ காலமே ஒரு கடையை கூட்டி கொண்டு போனது கடையை கூட்டி கொண்டு போனது.
பிள்ளைக்கு அதான் அவன் இஷ்டத்துக்காண்டு நீ விடக்கூடாது சாப்பாட்டுக்கு.
ஆனால் ஒன்றும் வாங்கி குடிக்கலப்பா.
அப்போ இப்போ நாட்டுக்கோழி சமையல் இதெல்லாம் இன்னும் இந்தலாம் நேரத்துக்கு முடிச்சிட்டியோ?
வாங்க காட்டுறேன் அப்படியே
அம்மா சொன்ன வேண்டாக்கா பா.
டக்குன்னு தம்பி குட்டி இல்லாத கையோட எனக்கு சேவிங்கான்னு வேலை இருக்கு. இப்போ பத்தாம் தேதி எட்டாம் தேதி ஒரு இங்கே வந்து ஒரு அம்மா வந்து நிற்க போகிறோம்.
ஆ ஏன் அம்மாண்ட அடிக்கடி வருது.
பெருசா ஒரு அக்கா வந்து நிற்க போகிறாங்களா.
அதான் ஃப்ரான்ஸில் இருக்க ரஜினி அக்கா.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும் வீடு வாசல் எல்லாம்.
அது சரியா? அப்போ அதுக்காண்டி
அப்போ அதுக்காக வந்து இப்போ அந்த வேலையில கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ வசந்தம் இல்லையே இப்போ வேலை கூட.
ஓ இவன் வேலை பழு கூட இப்போ அவைய மட்டுமில்லை, நீங்கள் தானே எல்லாம் சாப்பிட வேணும்.
ஓ அப்போ நானும் வந்து
ஆனால் இதை நான் எதிர்பார்க்கல.
என்னது
பத்து மணிக்கு இடையில இவ்வளோ சமையல் முடிஞ்சுது.
வேறுங்க சொன்ன நம்ப மாட்டேன்.
பாப்பம்மா கட்டிக்காரு. அப்புறம் என்ன பார்த்து ஏஞ்சி மாமா குத்தரிசி தான் போட்டிருக்கிறானே, ஆனால் சாப்பிட வேணும் குத்தரிசி சோறு.
உத்தரி வேற
சரி சரி எல்லாம் காட்டுறா பாருங்க.
அப்படி கீரை வெள்ளாமை மாதிரி.
பத்து மணிக்கு ஆள் சமையல் என்ன கட்டத்தில் நிற்கிதாண்டு கட்டிக்காரி.
அப்புறம் வந்து
அப்போ இதே மாதிரி இது என்ன செய்ய நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி சாமான் உழப்பி போட்டு கறி ஆக்கியாச்சு.
ஆ சூப்பர். ஓ இங்கே உஷார் வந்துட்டு தான் டக்குன்னு தட்டில் ஏறி வந்து எப்படி இருக்கிறாண்டு.
உங்க தம்பி குடிக்கும் எல்லாம் தெரியாது.
ஆ கோழி மணம்தான் உஷார் வரும்.
அது கோழி மணந்தா சார் வரும்.
புற என்ன கட்டிக்காரி.
ம்
அப்போ உங்களோட அம்மாவுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லணும். பார்த்தீங்களா உங்களோட ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இந்த குத்தரிசி சோறு, நாட்டுக்கோழி குழம்பு, கீரை அண்டெல்லாம் நல்லா சமையல் பண்ணிட்டு அப்போ வாங்க சாப்பிட வேணும் பட்டுக்குட்டியும்.
ம்
ஆ பட்டுக்குட்டி மற்றவர் அங்கே நித்திர போகிறார். எழும்பின உடனே ஆ வேறு யார் இதுக்கு அவர் தான் உங்களோட ஒட்டி கொண்டு இருக்கணும்.
ஆ ஆ மொதல் தரலாமா பசிக்குது.
புற என்ன இப்போ அடிக்கடி பசியே.
சரி அப்போ போட்டு தரலாம் சாப்பாடு மேஞ்சமாக நான் இந்த குட்டிக்கு. இப்போ தம்பி குட்டி வார கடை நாங்கள் அடுத்த கட்டு கொஞ்சம் வேலையில் இருக்கு, அது கொஞ்சம் செய்து முடிச்சிடுவோம்.
ம் அங்காலெல்லாம் ஒதுக்கினவனம் தான் இருக்கிறீங்க போடங்கண்ணா.
அங்கே உள்ள உடுக்காங்க டஸ்ட்பினுக்கு வந்து தோச்ச உடுப்பு எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து
அப்போ பாருங்க, தம்பி குட்டி ஒரு ஆள் நித்திர போயினா அவ்வளோ உடவழிக்கு அவ்வளோ வேலை செஞ்சிருவேன்.
ஓ இங்க தம்பி குட்டியின் உடுப்பு வர ஏஞ்சம்மாண்ட உடுப்பு வரேன்னு புரியும் புரியுமா தோச்ச உடுப்பு மழை வர போது அதுக்காக வந்து தோச்ச உடுப்பு எடுத்து கொண்டு வந்து அடுக்கி அடுக்கி எல்லாம் வைக்கிறேன்.
ஆ புறம் புறம் பார்த்தாச்சு. ம் ஆனால் ஆள் நித்திரையே.
இது அந்த அறை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன்.
ஆ ஆ அந்த அறையை கொடுக்க போகிறீங்களா?
ஓகே இல்லை ஓ அப்போ இதுக்கு வந்து எல்லா உடுப்பு ரெண்டு பேர் உடுப்பையும் வந்து புரியும் புரியுமா துவைச்சு மடிச்சு வைக்கணும்.
வச்சாச்சா, நல்ல விஷயம்.
ம்
அப்போ நான் மணி கையில் நான் போகணும். அப்போ அம்மம்மாவுக்கு நான் போய் கண்டதை கேட்டதை நேரில் பார்த்ததை எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லலாம்.
எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
அப்புறம் வந்து ஏஞ்சுமா ஏன் சாதனை இப்போ என்ன சொல்லுவா சாதனை இப்போ என்ன செய்கிறான்னு என்ன கேட்டா.
அம்மம்மாண்ட கவலை ஃபுல்லாக ஏஞ்சுல
அது அம்மா தம்பி கூட்டி வந்தவன் அம்மா நித்திரை போயிட்டான்னு நான் இருக்கிறேன்னு சொல்ல, எனக்காக ஒரு கனு கூட்ட போக மாட்டேன்னு சொல்லி கேட்டா. அப்போ ஏனென்று சொல்லி கேட்க ஒருக்கா போய் இப்போ சமையல் நேரம் கீரை பிடி.
கீரை வந்து நான் வசந்த் வந்து முழுசா உண்டு வாங்கினது. அப்போ எனக்கு வந்து உண்மைக்குமா முழுசு கூடிட்டு.
ம் என்ன மதியத்தோடான கீரை எடுக்கிறது.
ஓ அப்போ அரைவாசி. அப்போ அரிசியாக்கா வந்தவ அரிசியாக்கா சொன்னா கொண்டு வச்சு ஓ மணி சொல்லி படா விட்டுட்டு போட்டு கதை கதையா.
ம் அப்போ அது எனக்கு தான் கிடைக்கும் வேண்டு பல.
அப்போ சரி யாருனாலும் வந்து பயன்படுத்தினா சரி அரைவாசியை நீங்கள் கொண்டு போங்க.
ஓ நான் இந்த வெள்ளை புட்டு முருங்கங்காய் கறி மேய்க்க தானே அவள் கீரை புட்டை போட்டு வைப்பேன்.
உங்களுக்கு காணும் கீரை புட்டை போட்டு அப்போ நீங்கள் அவியுங்க. நல்ல நல்ல பிஞ்சு கீரை, நல்ல பிஞ்சு கீரை.
அவிக்கலாம். ஓ நல்ல பிஞ்சு கீரை. சரி, அப்போ எனக்கும் வந்து பார்த்த அளவில் மனசு நிறைவாக இருக்குது.
ஆ
சரிதான். அப்போ அம்மா மாட்டேன் போய் சொல்லலாமே. ஏஞ்சுமா டான்ஸ் ஆடுறா, அவ டான்ஸ் ஆடுறதுல நிற்கிறா.
ஓ என்ன சாப்பிட போகிறான்னு சொல்லு.
கண்டதை நேரில் பார்த்ததை கேட்டதை எல்லாம் உண்மத்துவமாக போய் சொல்லுவான். அப்போ தான் அம்மம்மா சந்தோஷப்படுவா.
அதான்
சரிதானே? இதே உணவு பழக்க வழக்கத்தை இனி கடைப்பிடிங்கோ. கண்ட கண்ட இடங்கள்ல ஏறி நிற்கக்கூடாது பார்த்தீங்களோ?
விழுந்து ஓடுவீங்க என்னம்மா.
ம் அப்போ உங்களுக்கு தம்பி குட்டி இப்போ இவ்வளோ நேரம் நிற்க எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினொரு மணி மட்டும் உங்களுக்கு விடுதலை போட நல்ல நித்திரை போ.
ஆ அப்போ எனக்கு கணக்க வேலை நடக்கும். டக்கு டக்கு தம்பி நாயை கூட உங்களோட நாயை கூட வெளியே வந்து நாயை வச்சு விட்டுட்டு அதான்.
அந்த அதை தான் சொல்லி போட்டு வந்தேன் நான். அதுதான் டிஸ்டர்பாக இருக்குண்டு. அப்போ எனக்கு நேரம் இந்த கஸ்டின் பள்ளிக்கம்பியில் தானே அவர் அவரை காவல் விட்டுட்டு சுவாசம் நிற்கிறார்.
ஆ
அப்போ நான் இன்னும் கடைக்கும் போகணும், அம்மா சொன்னதை செய்துட்டு வரணுன்ட்டு போட்டு வந்தது.
ஆ
சரி, அப்போ எனக்கு சந்தோஷம். அவள் அப்போ சாப்பாடு கேட்குறானே இப்போவே
ஓ சாப்பாடு கேட்குறப்ப நான் போட்டு கொடுத்துட்டு அப்போ நீங்கள் இதை கொண்டு போங்க கீரையை.
போட்டு கொடுத்துட்டான். சரி, நல்ல. ஓ
கடத்தா கடை உங்களை வேலை அடக்கணும். உடுப்பு எல்லாமே மடிச்சு வைக்கணும்.
ஓ ஜூஸ் எல்லாம் அடிக்கடி நீ வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் என்னம்மா?
எல்லா உடுப்புலையும்
வாயம் இருக்கா நேராக கேட்டுட்டு சாப்பிடுவீங்களே வீட்டு சாப்பாடு இல வகையெல்லாம் சாப்பிடணும் ஏன்னா. அப்போ முட்டையாக விற்கல. நான் நேற்று சொன்னாலண்ட ஊர் முட்டையும் வேண்ட சொல்லி
இல்லை கீரை கொடுக்குறாங்க. அப்போ பாம்பு விட்டுக்கிறாங்க.
பாமண்டோ இனி அந்த இது இல்லை. என்னட்ட சொல்லணும் சாப்பாடு குறையுதுண்டா. என்னட்டையும் டாக்டர் மேட்ட நம்பர் எல்லாம் இருக்குது. சரி ஏன்னா அவள் சாப்பிடுவா இனி.
தடுப்பூசி போடுறேன்.
சரி போட்டு வரட்டாம்மா.
அவ கூப்பிடுறேன். பாய் சொல்லிவிடுங்க,
ஏஞ்சுமா இங்கே பாய் சொல்லுங்க ஏஞ்சுமா பேமாக்கு.
பாய் சொல்லிவிடுங்க. கொஞ்சம்
இப்படி எங்களுக்கிட்ட வைக்க போகிறான்னா பள்ளிக்கூடத்தை எத்தனை வேணே.
பன்னெண்டாம் தேதி நான் வீடியோ போட தர வெறும் பேருங்க டான்ஸுகள்
ஆ கண்டிப்பாக நானும் வருவேன் அந்த ப்ரோக்ராமுக்கு. என்ன இப்படியெல்லாம் சொன்னோன்னே பார்க்கணும் மாதிரி இருக்கு எனக்கு.
மூன்று டான்ஸ்ல இருக்கிறா, ரெண்டு இருக்கிறா.
எத்தனை அதான் நாளை பார்த்தா அவ்வளோ பக்கமான இத்தனை நிகழ்வில் இருக்கிறேன்னு.
அதுதான்.
ஏஞ்சுமா பெரிய மாம்பேர் வெண் பிள்ளை என்ன ப்ரோக்ராம் பார்க்க.
நல்ல விஷயம்.
அப்போ அதுக்கிடையில என்ன செய்யணும் தெரியும்? ஏஞ்சுமா பிள்ளை வடிவாக சாப்பிடணும் அம்மா.
ஓ
வடிவாக சாப்பிட்டாதான் அந்த ப்ரோக்ராமில் எல்லாம் விடுபடலாம். சரி பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க. பாய்.
சோ வெட்கம். என்னடா அஸ்டின் அவன் விழும்பேலையே இன்னும்
இல்லை.
கெட்டிக்காரன் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க அஸ்டினை. நான் போவேக்க சொல்லி போட்டு போனான் இந்த இடத்துலயே இருக்கணுமெண்டு. ஆள் அது கம்மி இந்த இடத்துலயே இருக்கிறார். பார்த்தீங்களா? போனான் மருந்து கடுப்பு நேண்டி. ஓடா இங்கே பாருங்க மக்களே, ஒம்பது மணிக்கு படுத்தவர் இப்போ நேரம் பத்து மணி ஆகுது. அனுகிட்ட சொல்லி இப்படி தான் வந்தேன், எப்படியும் பதினொரு மணி ஆகும்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா உண்மைக்குமே எனக்குமே நல்ல மன நிறைவாக இருக்குது. போய் பார்த்தா அனு நல்ல குத்தரிசி சோறு, நாட்டுக்கோழி, கீரை சொல்லி எல்லாம் டைமுக்கு சமைச்சிட்டு அது வரை பேஞ்சுமா எனக்கு சாப்பாடு. வாய்ஸ் நூறு பார்த்தீங்களா அம்மா அந்த அவசரத்தை. ஹலோ பாருங்க மக்களை, என்ன போக விட்டுட்டு அதுக்குள்ளேயே எத்தனை நேரம் போன் எடுக்க. நான் போனை விட்டுட்டு இல்லை போனேன், நான் அஸ்டின்ட்ட பொறுப்பாக கொடுத்துட்டு. அதுதான் எல்லாம் நல்ல மனநிறைவாக இருக்குது. போய் நேராக பார்த்ததில் அங்கே பத்து மணிக்குடையிலேயே அவனோட சமையல் எல்லாம் அந்த மாதிரி முடியுது. என்ன அம்மாவுக்கு இப்போ பொய் சொல்லுவோம், வெள்ளை சோறு வெள்ளை சோறு தான் சமைக்கலாமா? அதான் வெள்ளை சோறு, அப்புறம் ப்ரோய்லர் கோழி, ஆ ப்ரோய்லர் கோழி, மற்றது வேறு என்ன எல்லாம் சமைக்கிறாள், உருளைக்கிழங்கு பிரட்டல் அப்படின்னு சொல்லி. ஆ சும்மா நான் போ எனக்கு நேரம் நல்ல சந்தோஷமாக கிடந்து பார்த்தா தம்பி குட்டியும் வந்து இங்கே நித்திரதானே. அப்போ என்னென்னால் ஓ குத்தரிசி சோறெல்லாம் சமைச்சு, மற்றது நாட்டுக்கோழி, கீரை, கத்தரிக்காய் பால் கறி என்று நல்ல சந்தோஷத்தோட ஆளுக்கு சமையல் முடிஞ்சுது. ஆள் இஞ்சி எட்டு மணிக்கு வந்த நாடி கடை கடை ஆளுக்கெல்லாம் சமையல் முடிஞ்சுது. பேஞ்சுமா சமையல் கட்டிலே குந்தி கொண்டு நிற்குது எனக்கு சாப்பாடா. ஓ அந்த மருந்து ஆளுக்கு வேலை செய்து போடக்கு நல்லா பசிக்குதாக்கும். ஓ அப்போ சரியன்னுட்டு இப்போ சமையல் கட்டிலே நிற்க அப்போ சொல்கிறப்ப ஒரு வாரம் கறி இறக்கி போட்டான்னா பால் சாப்பிட்ருக்கு மேலே தம்பி குட்டி எனக்கு சொதியெல்லாம் கிள்ளினவா. அப்போ சொன்னதோ எலும்பினா வசந்து போன் அடிக்க சொல்லி. ஆ ஓ, அது வசந்த் தான் போன் வச்சிருக்குது. அப்போ எளிமை நான் சொல்ல சொன்னேன் வசந்த் கோல் அடிக்க சொல்லி. ஆக்கள் இப்போ சமையலை முடிச்சிட்டு அடுத்த கட்டம் வேலையிலெல்லாம் நடக்குது. நான் ஏஞ்சுமாவுக்கு போய் இப்போ விரட்டி போட்டு வந்தேன். என்னென்றால் இனி ஏஞ்சுமா சாப்பிடாட்டா தெரியும் தான் டாக்டர் வந்து ஊசி எல்லாம் போடுவாருண்டு. ஓ, நான் சமைக்க போகிறேன். நான் கீரை புட்டு மற்றது முருங்கைக்காய் கறி எல்லாம் வைக்க போகிறேன். போன இடத்துல அனுவும் கீரை எல்லாம் தந்தா. ஓ சரி, அப்போ நாங்கள் கொஞ்சம் தான் எடுக்கணும் பாருங்கக்கா. பார்த்தீங்களா, நான் போனதுக்கு அவன் என்ன ஃபோன் பண்ணி சொல்லி போட்டு நான் இப்போ வந்திருப்பேன்னா ஆள் அதே நேரம் கோலும் எடுத்துட்டுது. அப்போ போய் பார்த்தது எனக்கும் மன நிறைவு. இனி ஏஞ்சுமாவே என்ன சொன்னால் இதே சாப்பிட்டா ஆளை பெருட்டியே வச்சுட்டு இருக்கிறோம். என்ன டாக்டர்கிட்ட போனால் இனி ஊசி போடுவார், சாப்பிடாம விட்டால் டாக்டர் நேராக வந்துடுவார் என்று சொல்லித்தான் நான் ஆளை விரட்டி வச்சிருக்கிறேன். அப்போ சந்தோஷம். அதில் நானும் ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்னென்னு சொன்னால் தம்பி குட்டி இங்கே வருதுன்னுட்டு நான் என்ன சொல்கிறேன், ஒரே இங்கே மற்ற நாவப்பழங்கள் எல்லாம் இப்போ சீசன் தானே, அவர் நல்ல பழுத்த பழமாக கொடுக்க சாப்பிட்றாருன்னுட்டு நானும் கொடுத்துறேன். ஆனால் நேற்று என்னமோ கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தேங்க நாவப்பழம் சரியாக கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ நானும் எதுவுமே என்ன கொடுக்கணுமோ அனுபவம் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு தான் கொடுக்குறேன் மாதிரி முடிவெடுத்துருக்கேன். ஏன்னா சின்ன ஆக்கள் தானே. அப்போ அதனால் நாங்களும் மிக அவதானமாக இருப்போம். ஏன்னா நாங்கள் அதில் சாப்பிடுதலன்னுட்டு நாங்களே எல்லாத்தையும் கண்டபடி கொடுத்து அதை அந்த வயிற்றை பழுதாக்கி போட்டு அப்புறம் சாப்பிடாத வேண்டோன்னு சின்ன ஆக்களை குறையும் சொல்லிடாது. அப்போ இதில் நானும் தெளிவு பெற்றுட்டேன், அனுவும் தெளிவு பெற்றுட்டா. ஏஞ்சுமா நீ பயத்தோடு இப்படியே வழி நடத்த வேண்டியான். ஓகே, இப்போ இதுதான் இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலியாக அமைஞ்சிருக்கு. குட்டி சபை வருத்தம் பார்த்துட்டு வந்தேன்ட்டு. அது இந்த குட்டி வேறங்க இங்கேயே வந்து நிற்கிறார். இனி இவர் வந்து எழும்ப வசந்த் கோல் அடிச்சுனா இனி அவர் வந்து கூட்டிகிட்டு போவார் வசந்த். ஓகே, இப்போ இதோட வந்து இன்றைய சம்பவத்தை நான் முடித்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா, ஒரு அம்மம்மாவா ஒரு பேர பிள்ளையில உள்ள பாசம் அவள் மட்டுமே எல்லாரும் தான் நாங்களும். ஓகே, அப்போ உண்மைக்குமே சந்தோஷம் நேராக போய் பார்த்தது. ஆளும் நல்லா நித்திர போகிறார், எல்லாமே நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். நெக்ஸ்ட் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். இன்று தினம் எங்களோட மதிய சாப்பாடு என்னென்னு சொல்லி பார்த்துருவோம். வாங்கோ பாருங்கோ, கீரை போட்டு அரிசிமா புட்டு அப்படி எங்களை வந்து மாங்காய் போட்டு இன்றைய தினம் வைத்ததான முருங்கைக்காய் பிரட்டல் கறி. அப்படி எங்கால பாருங்க, துள்ளு மண்டை மீன் பொரியலும் பச்சை மிளகாய் பொரியலும். ஓகே, இன்றைய தினமும் நல்ல சூப்பரான சத்தான மதிய சாப்பாடு பார்த்தீங்களா. கீரை புட்டு, முருங்கைக்காய் கறி, அப்புறம் வந்து துள்ளு மண்டை மீன் பொரியல், பச்சை மிளகாய் பொரியல். ஓகே, அப்படி எங்களை பாருங்கள், இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிட்டுது. அதான் வந்து மிஸ்டர் சுமந்த பர்த்டேக்காக நான் சுட்டு கொடுத்த வேப்பன் நல்லா ருசி பட்டுட்டு சுவாசம். அப்போ இன்றைய தினம்னு சொன்னார், சார் மாலை நேரத்துக்கு வேப்பன் தான் சுடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சமையலோட சமையலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேப்பனுக்கும் வாழைப்பழம் அப்புறம் சீனி கோதுமை எல்லாம் போட்டு வடிவாக பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். உண்மைக்குமே மாலை நேரத்தில் சுட நல்ல பொசு பொசண்டு நல்ல சூப்பரான வேப்பன் தான் வெறும் பாருங்க.